இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
முதலாம் யோவான் 5:18 காணப்படுகின்ற பாவம் செய்யான் என்றால் என்ன என்பதை நீங்கள் தயவு கூர்ந்து விவரித்து கூறுவீர்களா? என்ன, நாம் இங்கே சரியாக அதில் இருக்கிறோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு காலது இதோ எடுத்து விட்டேன், சரியாக இதற்கு திருப்பினேன். ஒரு கால் நான் இதை வாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பி இருக்கலாம். சரி, முதலாம் யோவான், தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று நிச்சயமாக இல்லை. நான் அதை முழுவதும் விளக்கி கூறினேன். அவனால் பாவம் செய்ய முடியாது. அவன் தேவனால் பிறந்தவனாக இருக்கிறான். பாவம் செய்யான். அவனால் பாவம் செய்ய முடியாது. வித்தானது அவனுக்குள்ளாக தரித்திருக்கும். இதற்கு ஒத்ததாக நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேறொரு வேதவசனம் உள்ளது. ரோமர் 4:8, 4 மற்றும் 5 முதல் 8. தேவன் சரியாக கூறினால், அநேக வருடங்களுக்கு முன்னர் தாவீது பேசினான். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். புரிகிறதா? உண்மையாகவே அவன் பாவம் செய்கிறதில்லை.